அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க குருசெல்வி கிருஷ்ணா. நம்மளுடைய பதிவுல வந்து தொடர்ந்து நம்ம நடைமுறையில், அதாவது நம்ம பேச்சு வழக்குல பயன்படுத்திட்டு இருக்கக்கூடிய பழமொழிகள், அதையும் தாண்டி நிறைய நல்ல விஷயங்கள் வந்து முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க இல்லையா, நம்மளுடைய டெய்லி லைஃப்ல நம்ம ஃபாலோ பண்ணணுன்றதுக்காக. ஸோ அந்த விஷயங்களையும் நம்ம சில விஷயங்கள் ஃபாலோ பண்றோம், சில விஷயங்கள் மறந்துட்டோம் இல்லையா. ஸோ அந்த மறந்த விஷயங்களையும் ஞாபகப்படுத்தக்கூடிய வகையிலையும் நம்மளுடைய பதிவுகள் வந்து, அதாவது இப்ப இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ்க்கும் ஏதாவது ஒரு தெளிவான ஒரு புரிதல் அவங்களுக்கு வரணும் அப்படின்றதுக்காகவும் நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லி தரணும். அப்பதான் அவங்க அடுத்த ஜென்ரேஷனுக்கு வந்து அதை கொண்டு போவாங்க. ஸோ அதுக்காக தான் நம்ம வந்து உண்மையான பழமொழி, அதே மாதிரி இந்த இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே நம்ம பதிவுல தொடர்ந்து கொண்டு வந்துட்டு இருக்கோம். இது வரைக்கும் நம்மளுடைய சேனல் வந்து நீங்க போய் பார்க்கலன்னா பாருங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. நிறைய பேர் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, ரொம்ப நன்றி. ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது முன்னோர்கள் சொன்ன ஒரு இன்ஃபர்மேஷன் தான் பார்க்க போறோம், பழமொழி இல்லை. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னா, இப்போ கறி குழம்பெல்லாம் கொண்டு போவாங்க. அதாவது ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு, இப்போ நம்ம சொந்தக்காரங்க வீட்டுக்கோ இல்லை ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கோ நம்ம வந்து கொடுத்து விடுவோம் இல்லையா. ஸோ அப்போ அந்த கொண்டு போகும்போது கூடையில தான் கொண்டு போவாங்க. ஏன்னா கிராமத்துலலாம் கூடையில தான் கொண்டு போவாங்க. அது கூடையாகட்டும் இல்லை பையாகட்டும், எதுலனாலும் ஒரு கறி துண்டு போட்டு விடுவாங்க. ஸோ அந்த கறி குழம்புக்கும் கறி துண்டுக்கும் என்ன சம்பந்தம்? ஸோ அடுப்பு கறி, கறி துண்டுன்றது வேற எதுவும் இல்லை. கறி குழம்பு நமக்கு தெரியும், அது ஒரு அசைவம். கறி துண்டுன்றது அடுப்பு கறி. ஸோ இதை எதுக்கு போட்டு விடணும்? அப்போ நம்ம கேட்டோம்னா நம்ம பாட்டி தாத்தாலாம் சொல்லியிருப்பாங்க, இது வந்து கொண்டு போற வழியில காத்து கருப்பு எதுவும் அண்டிரக்கூடாது, அதுக்காக வந்து போட்டு விடுறோம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஏன்னா எந்த ஒரு வசதிகளுமே இல்லாத பழங்காலத்துல எல்லாம் அப்படிதானே இருந்தது. அங்கங்க ஒரு வீடு இருக்கும். ஸோ ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போறது, ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு இடத்துக்கு போறதுக்கே வந்து எந்த சாலை வசதியோ, முறையான ஒரு பேருந்து வசதி, சாலை வசதி, மின்சார வசதி கூட அந்த அளவுக்கு இருக்காது. ஸோ அப்ப நம்ம போறதே வந்து பயமா இருக்கும். அப்படியே தனியா போகும்போதே பயமா இருக்கும். இப்ப எல்லாமே மாறிடுச்சு. அப்போ அந்த சூழ்நிலையில அவங்களுக்கு வந்து ஒரு பயம் இருக்கும். அப்ப ஏதாவது வந்து அனிமல்ஸ் ஏதாவது வந்து அட்டாக் பண்ணிடக்கூடாது. ஏன்னா மோஸ்ட்லி அந்த காடு சார்ந்த அந்த பகுதியில தான் வந்து இருந்திருக்காங்க மக்கள்லாம். அப்போ இந்த கூடையில எடுத்துட்டு போகும்போது இதனுடைய அந்த வாசனைக்காகவே எத்தனை கிலோமீட்டருக்கு அந்த சைடு இருந்தாலும் சில மிருகங்களுக்கு வந்து அந்த மோப்ப சக்தி இருக்கும். ஸோ அதனால ஏதாவது பாதிப்பு வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த கறி துண்டு போட்டிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அறிவியல் சார்ந்த விஷயம் நமக்கு அப்பதான் தெரிய வருது. ஏன் அப்படின்னா இந்த கறித்துண்டு, அடுப்பு கறின்றது ஒரு தூய்மையான கார்பன்.
இந்த கார்பனுக்கு உண்டான ஒரு பண்பு என்ன அப்படின்னா ஈர்க்கும் தன்மை. அதாவது ஸ்மெல்ல வந்து அது ஈர்த்துரும். அப்ப அது வெளியில போகாது. அப்ப போகலைன்னா நமக்கு எதுக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இருக்காதுல்ல. மிருகங்களுக்கோ இல்ல வேற அவங்க சொன்ன மாதிரி இந்த காத்து கருப்பு அதுக்காக எல்லாம் நம்ம பயப்பட தேவையில்லை, அதாவது அவங்க சொன்னபடி. ஸோ இந்த ஒரு நல்ல விஷயத்த, இந்த ஒரு அறிவியல் சார்ந்த விஷயத்த முன்னோர்கள் வந்து நமக்கு ஆன்மீகத்தை, அதாவது ஏதாவது ஒரு விஷயம் வந்து பயமுறுத்துற மாதிரி நம்ம சொன்னாதானே அதை நம்ம ஃபாலோ பண்ணுவோம். அறிவியல் இருக்குன்னு சொன்னா நீ உன் வேலையை பாருன்ட்டு போயிடுவோம் இல்லையா? ஸோ அதுக்காக இதை சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்ல, இன்னைக்கு வந்து இந்த கறி துண்டு அப்படிங்கிறது வந்து இந்த அடுப்பு கறி இருக்கு இல்லையா, கறி வந்து ட்ரெண்டிங்கில் இருக்கோ இல்லையோ, இந்த அடுப்பு கறி வந்து ரொம்ப ட்ரெண்டிங்கா இப்ப போயிட்டு இருக்கு. ஏன்னா அதை யூஸ் பண்ணி நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து இது பண்றாங்க. அதாவது நம்மளுடைய அழகு ஆரோக்கியம் சார்ந்த நிறைய பிரச்சனைகளுக்கு, அதாவது நிறைய நம்மளுடைய தோல் சார்ந்த பிரச்சனையா இருக்கட்டும், இல்ல விஷமுறிவா இருக்கட்டும், இல்ல இந்த அதான் என்ன சொல்றது நீர் காற்று இதை வந்து சுத்தப்படுத்துறதுக்கு, ஸோ இந்த மாதிரி செரிமானம் பிரச்சனைக்கு, சிறுநீர பிரச்சனை, இதுக்கெல்லாம் வந்து நிறைய இதை வந்து பழங்காலத்துல இருந்தே இதெல்லாம் விஷத்தை முறிக்கக்கூடியது அப்படிங்கிறது பயன்படுத்திட்டு தான் இருந்திருக்காங்க. ஸோ பாருங்க, இந்த கறித்துண்டு வந்து இப்போ அந்த அளவுக்கு எல்லாத்துலயும் பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதையும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். நீங்க வந்து கூகுள்ல போய் பாருங்க, நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கு. அதான் சார்கோல் பவுடர், அந்த அழகு சாதன பொருட்கள் எல்லாத்துலயுமே வந்து பயன்படுத்துறாங்க. அது நமக்கு ரொம்பவே தெரிஞ்சிருக்கும். ஸோ இதை வந்து தெரிஞ்சுக்கணும். அதாவது இப்போ நான் ரீசெண்டா ஒரு நியூஸ் படிச்சேன், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தது. என்ன அப்படின்னா, இப்போ கறித்துண்டு வச்சு இவ்வளோ நம்ம அழகு சாதன பொருட்கள் எல்லாத்துக்கும் யூஸ் பண்றாங்கன்னு சொல்லுது, அழகு ஆரோக்கியம். இதையும் தாண்டி வந்து கறித்துண்டு மாத்திரைகள் வந்து கொண்டு வந்திருக்கு, கேப்சூல்ஸ், அந்த கறித்தூள் யூஸ் பண்ணி கேப்சூல்ஸ் எல்லாம் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. ஸோ இது எல்லாமே இன்ஃபர்மேஷன்ஸ், எல்லாமே நீங்க தெரிஞ்சுக்கோங்க. சர்ச் பண்ணி எந்த மாதிரி இருக்கு, எப்படி இருக்கு, ஏன்னா இயற்கையான பொருள் இது, அப்ப நம்ம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். ஸோ நான் ரீசெண்டா படிச்ச ஒரு நியூஸ் என்ன அப்படின்னா, கறித்துண்டு காபி. இது இன்னும் கொஞ்சம் வித்தியாசமா இருந்தது. அப்ப என்னன்னு படிக்கும்போது, இந்தோனேஷியால ஒரு அதாவது அந்த காஃபி ஷாப்ல ஒருத்தர் வந்து 1960லயே மான் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து இந்த காஃபியை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காரு. என்ன அப்படின்னா, அவருக்கு வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருந்திருக்கு. இந்த காஃபியை குடிச்சதுக்கு அப்புறம் அந்த கறித்துண்டு, அதாவது எரியக்கூடிய ஒரு கறித்துண்டை நார்மலா நம்ம காஃபி ப்ரிப்பேர் பண்ணுவோம்ல, அதுல போட்டுட்டு அது கொஞ்சம் அணைஞ்சதுக்கு அப்புறம் எடுத்து போட்டு அந்த காஃபியை குடிக்கிறதாம். இது ரொம்ப ஃபேமஸா இருந்திருக்கு. ஸோ அவருக்கு அந்த பிரச்சனை, வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை சரியான உடனே இதை எல்லாருக்குமே நம்ம கொடுக்கணும், நம்மள மாதிரி பாதிக்கப்பட்டவங்களுக்கு இதை வந்து கண்டிப்பா கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காரு. அவருக்கு அப்புறம் அலெக்ஸ் அப்படிங்கிறவரை இந்த காஃபி ஷாப் வந்து இதுல பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிற ஒரு தகவல் இருந்தது. ஸோ எத்தனை பேருக்கு இந்த காஃபி வந்து பிடிக்கும் அப்படிங்கிறத விட இதுல இருக்கக்கூடிய ஆரோக்கியத்தை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும்.
ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சு. அது மட்டும் இல்ல, இப்போ ஒரு இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, இயற்கையா இருக்கக்கூடிய ஒரு பொருள்ல இருந்து இயற்கையா கிடைக்குது கறி, அப்படிதானே? இப்போ மரம் எரிக்கப்பட்டு அது வந்து அதுல இருந்து நம்ம அடுப்பு கறி, கறித்தூள் இதெல்லாம் இதை பேஸ் பண்ணி இந்த முன்னோர்கள் வந்து நிறைய நல்ல விஷயங்கள் சொல்லியிருக்காங்க இல்லையா? அதெல்லாம் அவங்க சொன்னா நம்ம கேட்க மாட்டோம். இதனுடைய பயன்பாடுகள் தெரிஞ்சவங்க அதை மார்க்கெட்டிங் ஆக்கி இன்னும் பல வகையில வந்து வேற வேற விதமா நம்ம கிட்ட கொண்டு வந்து சேர்க்காங்க. நம்ம வந்து அதை பணம் கொடுத்து வாங்கி அதுக்கப்புறம் பயன்படுத்துறோம். இதை ஏன் நம்ம முதல்லயே பயன்படுத்த வந்து தவறிட்டோம்? ஏன் இதை பத்தி நம்ம தெரிஞ்சுக்க மாட்டேன்றோம்? ஸோ இனி வரக்கூடிய ஜென்ரேஷன்ஸ் வந்து இந்த இயற்கையான நமக்கு கிடைக்கக்கூடிய மேக்சிமம் இயற்கையில என்னெல்லாம் இருக்கு, நம்மளுக்கு வந்து என்னென்ன வகையில பயன்படுது அப்படிங்கிறத தயவு செய்து தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி முன்னோர்கள் சொன்னதையும் கொஞ்சம் ஃபாலோ பண்ணுவோமே, நம்மளுடைய ஆரோக்கியம் சார்ந்துதானே சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் இன்றைய முக்கியமான பதிவு. வரக்கூடிய அடுத்தடுத்த வீடியோக்கள்ல பழமொழி ஆகட்டும், இன்ஃபர்மேஷன்ஸ் ஆகட்டும், எல்லாத்தையுமே நம்ம வந்து கொண்டு வருவோம். ஸோ நீங்க வந்து பாருங்க, உங்களோட கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் நீங்க கொடுங்க. அது பார்க்கக்கூடிய மற்றவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஒரு அடிஷனல் இன்ஃபர்மேஷன்ஸா இருக்கும் இல்லையா? ஸோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.